பஞ்சை சித்தர் குழம்பு டாக்டர் நடராஜன் பேசுகிறேங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு வந்து குடல் புண். இரைப்பை புண்ணுங்கிறது கேஸ்ட்ரிக் அல்சர் இரைப்பையில் வர்றது. இது குடல் புண்ணுங்க. சிறுகுடலில் பெருங்குடலில் எல்லாம் வரும். இதில் ரெண்டு தினசு இருக்குங்க. I P S அப்படின்னா இரிட்டபிள் பவுல் சின்ட்ரோம். இல்லை புண்ணாகி ஏதாவது காரம் புளி சாப்பிட்டோன்னா வயிற்றுல போவோம். அப்புறம் காரம் புளி இல்லாமல் இருந்தோம்னா பிரச்சனை இருக்காது. இது இரிட்டபிள் பவுல் சின்ட்ரோம். இன்னொன்று இருக்குது ஐபிடின்ட்டு, இரிட்டபிள் பவுல் டிசீஸ். அதுக்கு பேர் கிரான்ஸ் டிசீஸ்னு பேர். கிரான்ஸ் டிசீஸுங்கிறது ஒரு ஆட்டோமின் டிசீஸ். உடலில் வந்து அந்த செல்ஸ் எல்லாம் ஜீன்ஸ் எல்லாம் மாறி அதுக்குள்ளேயே ஒன்று கொண்டு சண்டை போட்டு இதை வர்றது. அது வந்து ஆட்டோமின் டிசீஸ்ன்னு சொல்கிறது. அது தானாக வர்றது, ஜென்டிக்கலாக வர்றது. அது என்ன பண்ணோம்னா அது புண்ணு அதிகமாகிட்டே போயிட்டே இருக்கும். உள்ள குடலாக உள்ளுக்குள்ளே வீங்கிக்கும். வீங்கி ரொம்ப வீங்கிச்சுன்னா வலி பயங்கரமாக வலிக்கும். அப்புறம் குடல் அடைச்சிக்கும். உள்ளுக்குள்ளே ஜவ்வு வீங்க வீங்க அது குடல் அடைச்சிக்கும். அதுக்கு வந்து ஆங்கில மருந்தில் ஸ்டேடு கொடுப்பாங்க, வேறு மருந்தெலாம் கொடுப்பாங்க. மருந்தெலாம் கொடுக்குற போது அது சாப்பிட்ற வரைக்கும் அப்போதைக்கு தான் கண்ட்ரோல் ஆகும் மொழியே முழுசாக குணமாகாது. ஆயுசுக்கு பெரிய பிரச்சனையாக தான் இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த சரவங்கிலாம் வர்றது, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸில் வர்ற மாதிரி அதெல்லாம் ஆட்டோஇம்யூன் டிசீஸ், அது மாதிரி அது சொரியாசிஸ் மாதிரிலாம் இது பெரிய பிரச்சனை. அப்புறம் அதனால் இது வந்து நம்ம என்ன செய்யலாம், நம்ம என்ன மருந்து நம்ம நம்ம பஞ்சகவ்ய மருந்தில் இப்போ நான் என்ன மருந்து கொடுக்குறேன், எப்படி குணப்படுத்துறது உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இது ஐபிடிங்கிறது தானாக வர்றது. இது ஐ ஐபிஎஸ்ங்கிறது நம்ம மசாலா காரம் புளி கண்டதெல்லாம் சாப்பிட்றது, கண்ட நேரத்தில் சாப்பிட்றது, தேவையில்லாத அதனால் பிரச்சனை வர்றது. அதனால் இது இரிட்டபிள் பவுல் சின்ட்ரோங்கிறது வந்து நம்ம உணவில் மாற்றிக்கலாம், அப்புறம் மருந்துலேயும் மாற்றிக்கலாம். அது ரெண்டுக்குமே கிரான்ஸ் டிசீஸ் ரெண்டுக்குமே என்ன என்ன அதிகம் சாப்பிட்டா வயிற்று வலிக்கு வயிற்றுல போகும். இந்த இதில் ரெண்டுக்குமே ஒரு ஒரே மருந்து தான். உணவு வந்து நம்ம சொல்கிற மாதிரி காரம் புளி இல்லாமல் வச்சுக்கணும், பிளாண்டாக. அதாவது காரம் இல்லாமல் காரத்துக்கு பதிலாக புளி இது லேசாக மிளகு போட்டுக்கலாம், புளிக்கு பதிலாக த தக்காளி போட்டுக்கலாம். மிளகு போடுறதுக்காக இருந்தால் கொஞ்சம் துளி கொஞ்சம் லேசாக இஞ்சி போட்டுக்கலாம் மிளகு பதிலாக, அது கூட பிரச்சனை இல்லை காரத்துக்கு. அப்புறம் எண்ணெய் வந்து நம்ம மரச்செக்கிலாட்டம் நல்லெண்ணெய், கடையில் கடையில் வாங்கக்கூடாது, கலப்படம் பண்ணியிருப்பாங்க நல்லெண்ணெய். அப்புறம் உங்களுக்கு வந்து எல்லாம் தேங்காய் எண்ணெய், இயற்கையாக செக்கெண்ணெய். கடையில் வாங்கினா உங்களுக்கு நிறையா கலப்படம் இருக்கும், அது ஒரு காரணம். அப்புறம் இனிப்பு சேர்த்துறதுனா இது வெள்ளை சர்க்கரை ஆகுது, சீனி சர்க்கரை ஆகுது. நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, பனங்கற்கண்டு இதெல்லாம் சேர்த்திக்கலாம் இனிப்பில். அப்புறம் இந்த உப்புனா இந்த உப்பு சேர்த்திக்கலாம். இது மாதிரி அப்புறம் வந்து உணவில் வந்து நம்ம என்னென்ன அதையும் சேர்த்திக்கலாம்னா உங்களுக்கு அரிசி சிறுதானியெல்லாம் சேர்த்திக்கலாம். நீர்க்காயில் அதையும் சேர்த்திக்கலாம். நீர்க்காய்னா வெள்ளை பூசணி, சொரக்காய், முள்ளங்கி, வாழைத்தண்டு இதெல்லாம் நீர்க்காய். இதெல்லாமே புண்ணு ஆற்று ரொம்ப நல்லாயிருக்கும், மலச்சிக்கல் இல்லாமல் நல்லாயிருக்கும், உடம்பு நல்லாயிருக்கும். இதெல்லாம் அதிகமாக சேர்த்திக்கலாம். மோர் நிறைய குடிச்சிக்கலாம், தயிர் வேண்டாம், தயிர் கொழுப்பு இருக்குது, ஜீரணம் ஆகாது. மோர் நிறைய சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி கூட வந்து என்ன சாப்பிடலாம், வே வாட்டர்னு சொல்லுவாங்க, பாலாடை தண்ணி. இப்போ வந்து பாலாடை தயார் பண்ணுறாங்க, பன்னீர் தயார் பண்ணுறது என்ன பண்ணுவாங்கன்னா சிட்ரிக் ஆசிட், அது உள்ளே விட்டாங்கன்னா பால் தவஞ்சு போயிடும். அந்த புரோட்டீன் மட்டும் தனி பிரிஞ்சிடும், மீதி தண்ணியாக நிற்கும். அது வந்து வே வாட்டர்னு பேர், பாலாடை தண்ணீர்னு பேர். அதை நம்ம வீட்டில் வேண்டோம்னா நம்ம ஒரு அரை லிட்ரு பாலை சுடுபாலை இறக்கி வச்சு ஒரு அரை பாலை எலுமிச்சை வந்து புழிஞ்சிட்டோம்னா அது சுடுபால் தவ பால் தவஞ்சு போயிடும். இந்த புரோட்டீன்லாம் தனி த நிற்கும். அப்போ ஆறு ரூபா அதை வடிச்சிட்டு அது தண்ணி நிற்கிறதெல்லாம் இது இது பால் தயிரெலாம் அந்த புரோட்டீன் தண்ணி பிசு பிசுன்னு நிற்காது. பாலாடை அதை எடுத்து துணியில் போட்டு எல்லாம் புழிஞ்சு இது பண்ணோம்னா அது வந்து பன்னீர் பாலாடை கட்டியாக தயார் பண்ணி எல்லாம் சேல்ஸ் பண்ணால் நாமளும் உபயோகப்படுத்திக்கலாம், சமையல் பண்ணிக்கலாம், வேறு ஏதாவது சாம்பாரில் போட்டுக்கலாம், மாதிரி பண்ணிக்கலாம். இந்த தண்ணி குடிக்கணும் ரெண்டு நேரம், காலையில் சாயங்காலம் ஒரு விதத்தில் பாலாடை தண்ணியை ரெண்டு நேரம் குடிக்கணும். இந்த ரெண்டு இதுக்குமே அது அது ரொம்ப நல்லா வேலை செய்யும். அப்புறம் இதெல்லாம் இல்லாமல் நம்ம வேறு என்ன மருந்து கொடுக்குறோம் இதுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம வந்து பஞ்சகவ்ய மருந்தில் வந்து இதுக்கு என்ன கொடுக்குறோம் அப்படின்னா அமிர்த சஞ்சீவின்னு இருக்குது. அமிர்த சஞ்சீவி கொடுக்குறோம். அமிர்த சஞ்சீவிங்கிறது பசுமாட்டில் தயார். சாதாரண பஞ்சகவ்யம் வந்து விவசாயத்துக்கு கால்நடைக்கு கொடுக்குறோம். அமிர்த சஞ்சீவிங்கிறது மனுஷனுக்கு மட்டும். என்ன விசேஷம்னா அமிர்த சஞ்சீவியில் நிறையா மூலிகையெல்லாம் சேருது, பஞ்சகவ்யம் இல்லாமல். அப்புறம் அந்த சாணி மூத்திரமெல்லாம் ப்ராசஸ் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி சுற்றி பண்ணி யூஸ் பண்ணுறோம். அதனால் எந்த அதனுடைய இது வாசம் எதுவுமே இருக்காது. அதனால் பல ரசமாக இருக்குது. சின்ன குழந்தையிலேருந்து பெரிய வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். அது சாப்பிடணுங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து லேகியம், ஜீவானந்த சஞ்சி லேகியம் அது சாப்பிட்லாம். அதில் அந்த கடுகு எல்லாம் மற்றெல்லாம் கலந்துருக்கிறனால உள்ள கூலிங்காக உள் புண்ணாத்தம், உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பு நல்லாயிருக்கும். அது இது பண்ணலாம். அப்புறம் அது இல்லாமல் ஒரு டிடிஎஸ் த ஆயில்னு ஒரு ஆயில் இருக்குது. டி டிடிஎஸ் ஆயில் அப்படின்னா detoxify oil, Sanjeevi oil D T S. அதை குடிக்கிற போது காலையிலையும் சாயங்காலம் ரெண்டு நேரம் குடிக்கலாம், இல்லை மூணு நேரம் குடிக்கலாம். கண்டிஷன் அனுசரிச்சு சும்மா பாஞ்சு மில்லி சின்ன சின்ன பாட்டிலாக இருக்கும். பாஞ்சு மில்லி காலையில் ஒரு வயிற்றுல ஆறு மணிக்கு, சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு வயிறு காலியாக இருக்கும், சாப்பிட்டுக்கலாம். அதனால் அதை சாப்பிட்டோம். அதை சாப்பிட்டு இதையெல்லாம் சாப்பிட்டு வர்றபோது கூட வந்து கேஎஸ்டி ஆயில், கருவூர் சஞ்சீவி தைலம், அதை வந்து தொப்புளுக்கு தொப்புளுக்குள்ளே அஞ்சு சொட்டு, சுற்றி பாஞ்சு சொட்டு, நூற்றி எட்டு தடவை இப்படி நீ விடணும். இது மாதிரி கிளாக் வைஸாக வலமுறையாக நீ விடணும். நீ நைட்டு படுக்கிற அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீ விட்டோம்னா உள்ளுறுப்புகள்லாம் கூலாகி உள்ளே இருக்கிற புண்ணெல்லாம் ஆற்றிரும். அப்புறம் வெளிக்கு நல்லா போகும், தூக்கம் நல்லா வரும். கையால் வலி ஆசரிக்கல, காலையில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே வந்து வாரத்தில் ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு தலை தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம். சும்மா ஒரு சொட்டு உச்சந்தலைக்கு தேய்ச்சி விட்டு ஒரு மணி நேரம் வச்சுருந்துட்டு அப்புறம் நீங்கள் வெந்நீரில் குளிச்சுக்கலாம். வெந்நீரில் குளிர்ந்த குளிச்சுக்கலாம், தப்பு இல்லை. க சாம்பு போடாமல் சேக்கா போட்டு குளிச்சுக்கலாம், அது நல்லா கேட்கும். இது மாதிரிலாம் இது மாதிரிலாம் நம்ம இந்த முறையெல்லாம் பயன்படுத்தி சாப்பாட்டில் காரம், புளி, டீ, காப்பி, நம்ம மசாலா ஐட்டம், தேவையில்லாத இது மதுபானங்கள், இது புயலை சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து இது புகை பிடிக்கிறது, இதெல்லாம் விட்டு மனசு அமைதியாக வச்சுக்கணும். கொஞ்சம் தியானம் இது பண்ணி கோயில் குளத்துக்கு போயிட்டு பக்தி மரத்தில் எப்படி இருந்தாலும் சரி மனசு அமைதியாக இருக்கணும். மனசில் வந்து தைரியமாக வாழ்க்கையில் நடக்கிறதே நடக்கும், நம்ம ஒன்றும் கவலைப்பட்டு ஆக போகிறதில்ல. மனசை தேற்றிக்கிட்டு சந்தோஷமாக இருந்தோம்னா எல்லாம் சரியாக போயிடும். அதனால் அந்த சைடும் பார்த்துக்கணும். இது மாதிரி ரொம்ப இதெல்லாம் கொடுக்குற போது உங்களுக்கு அந்த குணம் இந்த ரெண்டுமே சாமானிய குணமாகாது. நம்ம இதில் வந்து ஆறு மாதத்தில் முழுசாக குணப்படுத்திடுறோம். அப்புறம் அவ்வளோ பத்தி மட்டும் இருந்துக்கிட்டு இந்த மருந்தை கொஞ்சம் குறைச்சி சாப்பிட்டுக்கலாம், தப்பு இல்லை, ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பு நல்லாயிருக்கும். இதை சாப்பிட்றது உங்களுக்கு என்ன வேறு என்ன பிரச்சனைனா, இந்த குடல் புண்ணு இறப்ப புண்ணெல்லாம் நாலு படம் இருந்தது அப்படின்னா அது பின்னாடி கேன்சராக மாறிடும். அல்சரும் அதே மாதிரி தான், இது அதே மாதிரி தான். அதனால் ஆரம்பத்தில் அது சரி பண்ணிட்டோம்னா பின்னாடி கேன்சர் வரக்கு வாய்ப்பு கிடையாது. புரியுதுங்களா? அது ரொம்ப முக்கியம். நிறைய பேர்த்துக்கு விட்டடிச்சிருவாங்க, கண்டுக்க மாட்டாங்க. அல்சர் தான் அல்சர்னு மாத்திரை சாப்பிடுவாங்க. அப்புறம் இது சாப்பிடும் பத்தியும் இருக்க மாட்டாங்க, எல்லாமே சாப்பிடுவாங்க, திரும்ப கேன்சராக மாறிடும். அப்புறம் பெரிய உயிருக்கு ஆபத்தாயிரும். அது மாதிரி அது இந்த நம்ம மருந்தை சாப்பிடும்போது கேன்சர் வராதுங்க, ஹார்ட் அட்டாக் வராது, பக்கவாதம் வராது. ஏன்னா ரத்த ஓட்டமெல்லாம் எல்லா உறுப்புகளும் ரத்த ஓட்டம் நல்லா போகும், ரத்த குழாய் அடைக்காது. அடைக்காதனால வந்து ஜெனரல் ஹெல்த்து, அதாவது நம்ம பொதுவான ஆரோக்கியம் வந்து உடல் எல்லா உறுப்புகளுமே ஆரோக்கியமாயிரும். அதனால் வந்து நம்ம இது வண்டி பழைய வண்டி புது வண்டி ஆகிற மாதிரி எல்லா வேலையும் சர்வீஸ் பண்ணி எல்லாம் இது பண்ணுற மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும். இந்த மருந்தில் வந்து மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிரும், மனசு வந்து லேசாயிரும். மன அழுத்தம், கவலை, டென்ஷனு, பயம் எல்லாமே போயிடும். சாப்பிட சாப்பிட போயிடுது. உடம்புலையும் வேலை செய்யுது, மனசுலேயும் வேலை செய்யுது. உடல் எப்படி வேலை செய்யுதுன்னா, உடலில் வந்து கழிவுகள்லாம் வெளியேற்றிடுது. சிறுநீர் வழியாகவோ மலம் வழியாக உடம்புல கழிவுகள்லாம் வெளியேற்றி அந்த டாக்ஸின்ஸ் எல்லாம் நம்ம சாப்பிட்டு நமக்கு ஒத்துக்காத உள்ள தேங்கிகள்லாம் வெளியேற்றிட்டு உடலில் உடலையும் ரத்தத்தையும் சுத்தம் பண்ணிடுது. அதனால் உடல் வேலையெல்லாம் குணமாயிருது. அதனால் இதை வந்து எல்லாருமே நம்ம பின்பற்றணும்னா எல்லா வியாதிகளையும் நம்ம குணப்படுத்திடலாம். கொஞ்சம் உணவு பழக்கம் அது கொஞ்சம் அதை கரெக்ட் பண்ணிட்டா போதும். அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, சித்தரில் என்ன சொல்லியிருக்காங்க, ரிஷிகள் என்ன சொல்லுவாங்க, அன்னம் பாதி ஔஷதம் பாதிக்கிறாங்க. அதாவது ஒரு வைத்தியத்துக்கு ஒரு வியாதிக்கு அன்னம் பாதி ஔஷதம் பாதி, அதாவது உணவு பாதி, பத்தியம் பாதி, இது மருந்து பாதி. ஆங்கில மருத்துவத்தில் நாங்கள் என்ன சொல்கிறோம், பத்தி வேண்டாம் வெங்காயம் வேண்டாம், மருந்து சாப்பிட ஊசி போட்டு போ அப்படிங்கிறோம். போயிட்டு நீ திரும்பி வந்துக்கிட்டே இரு, நாங்களும் முளைச்சிக்கோ நீங்களும் முளைச்சிங்கிற மாதிரி அது ஒரு பாலிசி. ஆனால் பத்தஞ்சு நாள் மக்கள் கேட்குறதில்ல. டாக்டர் குறை சொல்கிற ஒரு புண்ணியம் இல்லை. பத்தஞ்சு நாள் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க இந்த காலத்தில். அது ஒரு ப சிக்கலுங்க. அதனால் அது ரெண்டையும் வேணால் ஒரு மாடு ரெண்டு மாடு ஒன்றா போனால் தான் வண்டி ஓடும், ஒரு மாடு ஓடுத்துட்டா வண்டி இழுக்காது. அது மாதிரி ரெண்டும் ஒன்றா போச்சு அப்படின்னா எந்த வியாதி இருந்தாலும் நம்ம குணப்படுத்திடலாம். புற்றுநோய் நிறையா வராங்க, குழந்தைகளாம் நிறையா வராங்க, மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, சர்க்கரை, ப்ரெஷரு, இருதயத்தில் அடப்பு, பைபாஸ் எல்லாம் தவிர்த்துடலாம். இது மாதிரி எந்த எல்லா வியாதிக்குமே நம்ம சரி பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் இந்த முறையெல்லாம் கடைபிடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எல்லாம் சந்தேகம் இருந்ததுன்னா நான் எனக்கு நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.